வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பாப்பா ஸ்நாக்ஸ் கேட்டால் அதனால ஸ்நாக்ஸ் செய்யலான்னு சொல்லி மாங்காய் மரம் நிறையா இருந்துச்சு. அதனால சின்ன சின்ன மாங்காயெல்லாம் செம்மையாக க்யூட்டாக இருந்துச்சு. இங்கே பார்த்துக்கோங்க, செம்ம அழகாக இருக்குது. சின்ன சின்னதாக அப்படியே பார்த்தா நீங்கள் அப்படியே சாப்பிடணுமே போல இது. அப்படியே பார்த்து அப்புறமா நிறைய நிறைய மாங்காய் சின்ன சின்னதாக இருக்குது. அப்படியே பார்க்கறதுக்கே சாப்பிடணும் போல இது. ரெண்டு வாட்டி கிஃப்ட்டு என் பாப்பா கேட்டுச்சு, அதனால சின்ன சின்ன மாங்காவாக கேட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால இதோ இருக்குது. என் பாப்பா கண்டுபிடிச்சிச்சு. 3 மாங்காய் இருக்குது. அதில் ஒன்று பிரிச்சுட்டேன், ஒன்று பெருசாக இருக்குது, ரெண்டு சின்ன சின்னதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க பெருக்கலாம். இப்பயே 6 மணி தாக்க முடியல, சீக்கிரமாக சாப்பிட்டே ஆகணும் ஆசையாக இருக்குன்னு சொல்லி பார்த்தா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. பெருக்கலாம் வாங்க வாங்க. பெருச்சியாச்சு. இங்கே பார்த்துக்கோங்க, ரொம்ப பெருசாக இருக்குது, பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது. வாஷ் பண்ணிக்கலாமா? செம்மையாக நல்லா வாஷ் பண்ணிக்கின்னு செதுக்கிக்கலாமா? அப்படியே சாப்பிடணும் போலே இது. வாங்க ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாமா? ஸ்லைஸ்லாம் போட்டுக்கிறோம். அப்படியே இங்கே பார்த்தா மிளகா உப்பு அதெல்லாம் இருக்குது. செம ஆர்வமாக இது சாப்பிடணும் போல். ஸ்லைஸ் போட்டாச்சு. இப்போ சாப்பிட்லாமா? பார்க்கறதுக்கே ஆர்வம் அடக்க முடியல. சாப்பிட்டா என்ன டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டு. சாப்பிட்டுனே இருக்கணும் போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என் பாப்பாவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். Bye bye friends.